பழைய கட்டை சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அட, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கலை சுடர்மணி ஆவணா முனியையா, சிலம்பாவயல், அறந்தாங்கி தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம், கிராமிய கலை சங்க பொருளாளர்.
பொருளாளர்.
ம்
இப்போ பாருங்க, இந்த இது வந்து யாழ்ப்பாணம் கட்டை.
ம் யாழ்ப்பாணத்துக்கிட்ட
இது வந்து இப்போ வெயிட்டு வந்து கம்மி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ இது இன்னும் வெயிட்டு போடலாம்.
வந்திருக்கேன்.
வெயிட்டு போட்டு எத்தனை கிலோ இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆ
இப்போ இவங்க வந்து சரி பண்ணுறது இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்றைக்கி புதன்கிழமை.
ஆ
அப்படியே கட்டை அப்படியே நிமித்தி ஆ இந்த மாவட்டம் உள்ளார எல்லாம் வெயிட்டு கம்மி பண்ணி மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ இந்த கட்டை பார்த்தீங்கன்னாக்கா கலை மாமணி கலை சுடர் மாமணி ஆ முனி ஐயா அவர்கள் புதுக்கோட்டையில் வந்து சங்க பொருளாளர் இருக்கிறாரு. கலை சுடர்மணி சிவபாலன் துறை, அது பேர் என்ன? சி சிலபாவைகள் துறையரசபுரம் அறந்தாங்கிலேருந்து வந்திருக்காரு.
துரையரசு சிலம்பாவயல் துரையரசப்பன்
இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்கு இவர் தான். இன்னொரு இன்னொரு அடி அந்த இது சொல்லுங்கள் அப்படியே.
ஆவணா முனியையா, தவுள் கலைஞர், புதுக்கோட்டை மாவட்ட கிராமிய கலை சங்கத்தின் பொருளாளர், அறந்தாங்கி தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம்.
இப்போ இந்த கட்டையை வந்து சரி பண்ணணும். சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அவரை முனியையா அவர்கள் வந்து இப்போ இந்த பழைய தவில் வந்து சரி பண்ணுறதா வந்திருக்காரு. அப்படி இந்த கட்டையை எடுக்கலாம். இந்த பழைய கட்டையை வந்து சரி பண்ணுறதா வந்திருக்காரு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலேருந்து வந்திருக்காரு. இது வந்து இப்போ சரி பண்ணி கொடுக்கணும். இப்போ இவங்க வந்து சங்க தலைவர் பொருளாளராக அந்த உங்க இப்போ இது பேர் என்னதுங்க?
சங்க அறந்தாங்கி கிராமிய கலை சங்கம்.
கிராம கலை சங்கத்தில் பொருளாளராக இருக்கார். இப்போ வந்து இந்த கட்டையை சரி பண்ணி தரணும் உங்களுக்கு. இப்போ சரி பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். முனியையா பேர் அறந்தாங்கி முனியையா கட்ட பாருங்கள். வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஆறு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிராம் இருக்குது. இப்போ வந்து இது எத்தனை கிலோவாக குறைக்கணுமா உங்களுக்கு? ஒரு கிலோ குறைக்கணுமா, ஒன்றரை கிலோ குறைக்கணுமா?
நாலு கிலோவுக்கு கொண்டு வரணும்.
நாலு கிலோ கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏழு கிலோ கட்டையை நாலு கிலோ கேட்குறாரு. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நையாண்டிக்கு இதுக்கெல்லாம் போகிறதுனால கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக கேட்கறதுனால இப்போ இதை வந்து நம்ம வெயிட்டு நாலு கிலோவாக கம்மி பண்ணி தரப்போகிறோம். வெயிட்டு கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அறந்தாங்கி முனி ஐயா முனி ஐயா கட்ட போகிறேங்க. இந்த கட்டை தான் இப்போ வந்து வெயிட்டு கம்மி பண்ணி இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகுது. இது பார்த்தீங்கன்னா வெயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிராம் இருக்குது. இப்போ இதை உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இவங்க தான் முனி ஐயா அறந்தாங்கி. இவங்க கிட்ட தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு உள்ளார வெளியில எல்லாம் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். முனியப்பா பாருங்கள், அவர் கட்டை பாருங்கள். அவர் கட்டை வந்து இப்போ உள் ஃபினிஷிங் பண்ண போகிறேன். இவங்க தான் முனியப்பா முனி ஐயா.
முனியையா.
முனி ஐயா அவர்கள் அறந்தாங்கி முனி ஐயா, முனியப்பாலாம் முனி ஐயா. அவர் கட்டையை இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
முனி ஐயா, அவர் முனி ஐயா நம்ம இதுலேருந்து வந்தார், அறந்தாங்கி. அறந்தாங்கிலேருந்து வந்த பாருங்க, இந்த தொப்பி ஆட்டம் ரெடி பண்ணி வச்சு பாருங்க. இப்போ வளர்ந்தல ஆட்டம் ரெடி பண்ணோம். இவங்க தான் அறந்தாங்கிலேருந்து முனி ஐயா. இவங்க கிட்ட தான் இப்போ ரெடி பண்ணுறது. இப்போ வளர்ந்தல ரெடி பண்ணிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஒரு முனி ஐயா கிட்ட பாருங்க, அறந்தாங்கிலேருந்து வந்தார். உள் ஃபினிஷிங் ஃபுல் வேலை முடிச்சாச்சு. இவங்க கிட்ட தான் ஃபுல் ஃபினிஷிங். முனி ஐயா பேர் அறந்தாங்கி. உங்ககிட்ட இப்போ உள் வேலை முடிச்சாச்சு, மேல் வேலை ஃபினிஷிங் பண்ணிட்டு அவங்ககிட்ட கொடுக்கும். முனி ஐயா அறந்தாங்கி வேறு ஃபுல் வேலை முடிச்சாச்சு. கட்ட பாருங்க அறந்தாங்கி. இப்போ பார்த்தீங்கன்னா அதை மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு ரப்பா. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். முனி ஐயா அறந்தாங்கி கட்டை பாருங்க, ரப்பா பண்ணியாச்சு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். முனி ஐயா அறந்தாங்கி பாருங்க, முனி ஐயா கட்டை அறந்தாங்கி கட்டை பாருங்க. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் கரெக்டாக ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் தான் போடணும். இவங்க தான் முனி ஐயா, அவங்க அறந்தாங்கிலேருந்து வந்திருக்காங்க. இப்போ அவங்க கரெக்டாக அதை பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. முனி ஐயா அறந்தாங்கி, முனி ஐயா அவர்கள் கட்ட பாருங்க. ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சு பாலிஷ் போட்டாச்சு. அறந்தாங்கி முனி ஐயா, அறந்தாங்கி முனி ஐயா அவர்கள்கிட்ட உங்கள் கட்டை தான். வாங்க, இப்போ எப்படி கட்டை உங்களுக்கு நல்லா இருக்குங்களா செஞ்சது?
நல்லா இருக்குது. ஆ
இப்போ வந்து வெயிட்டு நாலரை கிலோ இருக்குது.
நாலரை கிலோ, ஏழு கிலோ ஏழு கிலோ இருந்துச்சு.
ஏற்கனவே எத்தனை கிலோ இருந்தது? ஏழு கிலோ இருந்தது. இப்போ ஏழு கிலோ வந்து நாலரை கிலோ ஆக்கியிருக்கோம் கட்டையை. இதை கைட்டி கொடுத்தோடனே ஐயா பேசுவார், பேசணும். நீங்கள் பாருங்க, கட்டை ரெடி பண்ணியாச்சு, ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. முனியையா அறந்தாங்கி இந்த பாருங்க கட்டை ஃபுல்லாக எப்படி ஆயிடுச்சு. அப்படியே ரவுண்ட் பண்ணலாம் கட்டையா. ம் அப்புறம் கட்டை ரெடி பண்ணியாச்சு. உள்ளார வெளியில் அனைத்து ரெடி பண்ணியாச்சு. ஐயா சொல்லுவார். ஐயா எப்படி இருக்கு கட்டை சொல்லுங்கள்.
ஆ சூப்பராக இருக்குது கட்டை, நல்லா சூப்பர்.
இப்போ ஏற்கனவே எத்தனை கிலோ இருந்தது கட்டை?
முதல்ல ஏழு கிலோ இருந்தது, இப்போ நாலரை கிலோ இருக்குது.
நாலரை கிலோ. இப்போ ரெடி பண்ணது எப்படி இருக்கு?
ரெடி பண்ண பிறகு நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது.
ம் இப்போ உங்கள் பேர் அட்ரஸ் அப்படி சொல்லுங்கள்.
ஆவண முனியா, சிலம்பாவயல், அறந்தாங்கி தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம், கிராமிய கலை சங்க பொருளாளர்,
ம் அது உங்கள் அந்த கிராம கிளை பேர் உங்கள்.
அறந்தாங்கி துரையாசபுரம் சங்கம்.
ம் அங்கேருந்து வந்தார் பொருளாளர். அதை கட்டை ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கும் சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். அறந்தாங்கிலேருந்து முனையா வந்தார். இந்த பாருங்கள், கட்டையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ அவர் அதை பற்றி இப்போ எப்படி கட்டை ரெடி பண்ணது உங்களுக்கு?
கட்டை ரெடி பண்ண சூப்பராக இருக்கு. நான் அறந்தாங்கிலேருந்து கலை சுடர்மணி விருது பெற்ற ஆவண முனியா பேசுகிறேன்.
சங்க பொருளாளர், புதுக்கோட்டை மாவட்ட கிராமிய கலை சங்கத்தின் பொருளாளர். கட்டை சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. யாராக இருந்தாலும் இங்கே வந்து ஃபினிஷிங் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ அவர் வந்து ஏழு எட்டு எவ்வளோ ஏழு கிலோ தானே இருந்தது நம்ம கட்டை? எது ஏழு கிலோ நாலரை நாலரை கிலோ ஆக்கியிருக்கோம் இப்போ கட்டையை.
ஆ ஏழு கிலோ இருந்தது, இப்பொழுது நாலு கிலோ, நாலரை கிலோ.
வாங்க, கட்டை சரி பண்ண வாங்க, புது கட்டை வேணாலும் வாங்க. பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி.